ஓம் நமச்சிவாயம். இந்த பதிவுல நம்ம இப்ப பதிவு பண்ண போறது லக்னத்திற்கு 8ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எதுவாக இருந்தாலும் சரி, லக்னத்திற்கு 8ஆம் இடத்து அதிபதின்றவர் எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அது ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த அட்டமாதிபதி லக்னத்தில் வந்து அமர்ந்தாரா அந்த ஜாதகதாரர் தனக்கான அவமானங்களை தானே தேடிக்குவார். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டங்களில் அவருக்கு அறிவுரை சொல்வது யாராக இருந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பிடிவாத குணம் உள்ளவராக இருப்பார். அப்ப அந்த ஜாதகதாருக்கு பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 8ஆம் இடத்தை அதிபதி லக்னத்துல வந்து உட்கார்றது அப்படிங்கிறப்போ, அவர் ஆணாக இருந்தா பெண் இருக்கும்போதே பாத்தீங்கன்னா இன்னொரு திருமணத்துக்கான அமைப்புக்கு போகிறதையும், பெண்ணாக இருந்தால் அந்த ஆண் இருக்கும்போதே பாத்தீங்கன்னாக்கா விவாகரத்து அப்படின்னு சொல்லி வழக்கு போய் பாத்தீங்கன்னா இன்னொரு திருமணத்துக்கு போக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துது. இது எப்போது மாதிரி கொண்டு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் அந்த தசாபுத்தி அமைப்புகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னாக்கா அது மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதுபோல உள்ள ஜாதகதாரருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்நியர்களால் பார்த்தீங்கன்னாக்கா பொருள் நஷ்டம் ஏற்படுறது, விரயம் ஏற்படுறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தேவையற்ற பொருள் செலவுகளும் கொண்டு வந்து கொடுத்துரும். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அட்டமாதிபதியே தசாவாக நடத்துறார் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு தரித்திர வாழ்க்கைக்கு போக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துறதுனால அந்த அட்டமாதிபதி தசா நடக்குது அப்படின்னா அது கோச்சார காலங்கள்ல வரக்கூடிய நல்ல கிரகங்கள் அதன் மீது பார்வைப்படும் காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஆலய வழிபாடுகளுக்கு செஞ்சு அதற்கான ஒரு தீர்வை தேடிக்கோங்க. எப்போதுமே பாத்தீங்கன்னாக்கா 8ஆம் இடம், அதாவது எல்லாரும் சொல்றது 6, 8, 12ஆம் இடத்தை விட தசாபுத்திகள் அமைந்தால் கெடுபலன் தரும் அப்படின்றது சொல்றாங்க. ஆனா 6, 8, 12ஆம் இடத்தை தசாபுத்தி இதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்போ துலாம் லக்கணமாக இருந்தா சுக்கிரன் கெடுதல் பண்ண போறது இல்லை. அதே நேரத்துல மேச லக்கணமாக இருந்தா செவ்வாய் கெடுதல் பண்ண போறதில்ல. அவங்க அந்த இடத்துலயே, அதாவது பாத்தீங்கன்னா அவங்க வீட்டிலேயே இருக்கும்போது கெடுதல் பண்ணாது. அவங்க பலம் பொருந்தி இருக்கும்போது பாத்தீங்கன்னா பெரிய அளவு பாதிப்பு வரப்போறது கிடையாது. அதுவே வேறு விதமாக லக்னத்துக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு மகர லக்னத்துக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா பகை கிரகமா வராரு. எது மகர லக்னத்துக்கு சனி பகவானுக்கு பகை கிரகமா வராரு. அவர் லக்னத்திலே உட்கார்ந்து தசா நடக்கக்கூடிய காலங்கள், புத்தி நடக்கக்கூடிய காலங்கள், ஜாதகதாரர் நிச்சயமாக பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெருத்த அவமானத்தை தானே தேடிக்குவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா தகப்பனாரின் சொத்துக்கள் பாத்தீங்கன்னாக்கா விரயமாகறதுக்கான காரணகர்த்தாவாக ஜாதகதாரரே இருந்துருவார். ஏன்னா அது தகப்பன் ஸ்தானத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா 12ஆம் இடமா வருது, தகப்பன் ஸ்தானத்துக்கு அது 5ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறப்போ, அதாவது தகப்பன் ஸ்தானத்துக்கு அந்த 12ஆம் இடத்து லக்னத்துக்கு 8ஆம் இடத்ததிபதி தகப்பன் ஸ்தானத்துக்கு 12ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் லக்னத்துல இருக்கும்போது தகப்பன் ஸ்தானத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கும். அதனால பாத்தீங்கன்னாக்கா அது விரயத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகம். ஓம் நம.